பாப்டிசம் எடுத்திருக்கிற நீ எப்படிக்க ஐயப்பசாமி கோயிலுக்கு போவன்னு நான் கேட்கிறேன் இன்னொன்னு இந்த பாட்டை யாரோ முட்டாத்தனமா எழுதி குத்துக்கிறான் உனக்கு அதையும் இனி கண்மூடித்தனமா பாடிட்டா இப்ப மாட்டிக்கின ஐயம் சாரி ஐயப்பா உள்ள வந்தா என்னப்பா தாடிக்காரன் பேத்தியப்பா முதல்ல தாடிக்காரன் பேத்தி இந்த தாடிக்காரன் என்பவர் தந்தை பெரியார் அவர்கள் பெரியாரிசத்தை கடைபிடிக்கிற உங்களுக்கு கடவுள் மறுப்பினுடைய கொள்கையை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆலயத்தில் உள்ள என்ன வேலை அய்யப்பா சாமி கோயில்ல மாத்திரம் இல்ல கிறித்தவ ஆலயத்துக்குள்ளேயும் உன்னை சேகக்கூடாது ஏன்னா நீ என்ன பண்ற தாடிக்காரம் பேத்தின்ற தாடிக்காரம் பேத்தின்னா எந்த ஆலயத்துக்குள்ளயும் நீ போகவே கூடாது ரெண்டாவது தீட்டான துப்பட்டா இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்பல நீ தான் கொச்சப்படுத்திட்ட நானும் ஒரு கிறித்தவன் நான் கொச்சப்படுத்த விரும்பல நான் உன்னை கேக்குறேன் இந்துக்கள் இருக்கிற எந்த சகோதர சகோதரர்கள்லாம் வந்து கிறிஸ்துவனை நோன்றானா நீங்க மட்டும் ஏன்டா போறீங்க அவங்க அவங்க பிடிச்ச தெய்வத்தை அவங்க பிடிச்ச சாமியை அவங்க கும்பிடுறாங்க அந்த சாமியை பார்த்து நாயின்ற பேயின்ற சாத்தான் என்ற என்ற உனக்கு என்னடா கிறிஸ்தவன்களை பார்த்து தான் கேக்குறேன் என்னைக்காவது இந்து சகோதரர்கள் வந்து நம்ம கிறிஸ்துவ யேசப்பாவை பார்த்து சாத்தான்னு சொல்லிக்கிறாங்களா மாதாமாவை பார்த்து பேயின்னு சொல்லிக்கிறாங்களா கொஞ்சம் திருந்துங்க செய்து உங்களை விட பக்தியா இன்றைக்கும் கிராமத்துல கிராமமா இருக்கட்டும் சிட்டியா இருக்கட்டும் சிலுவைய பார்த்தா இந்து சகோதரர்கள் பக்தியோட கையை எடுத்து கும்பிட்டு பிதாசுதன் போடு போடுகின்ற காலம் இன்றைக்கும் இருக்குது ஆனா நீங்க பெரியோ அப்படியே திருந்துங்கடா முதல்ல திருந்துங்கடா பைபிள்ல ஒழுங்கா படிச்சு அதுல இருக்கிற சாராம்சத்தோட வாழுங்க அன்புதான் காட்ட சொல்லுகிறார் கடவுள் நீங்க வம்பு தான் வச்சுங்கிறீங்க ஏன் இசைவானேக்கா தீட்டான ிய கிறித்தவ சகோதரி தானே லந்து நாட்கள் நாற்பது நாட்கள் நாட்கள் இயேசு நாளுக்கு அறையப்பட்ட இந்த நாற்பது நாள் நம்ம குடும்பத்துல இருக்கிற சகோதரர்கள் பெண்கள் கூட இருப்பாங்களா இவங்கள காலையில எழுந்து குளிப்பாங்க கௌச்சி சாப்பிட மாட்டாங்க அதே கட்டுப்பாடோடு தான் இருப்பாங்க அப்படிதான் இந்துத்துவத்து சகோதரர்களுக்கும் அந்த கட்டுப்பாடு இருக்குது கறி சாப்பிடாம மீன் சாப்பிடாம காலையில எழுந்து குளிச்சு வேதத்தை வாசித்து மூணு வேலை நீ எப்படி சர்ச்சைக்கு போறியோ அதே மாதிரி ஆலயத்துக்கு போய் அவங்க கட்டுப்பாடோடு கூட வாழ்றாங்க யாரும் ஏதி குத்துறான்னு சொல்லி பாடிட்டு ஒரு நாலு நாள் காசுக்காக இதெல்லாம் தேவையா மறுபடியும் சொல்றேன் இசைவாணி அவர்களை வன்மையா கண்டிக்கிறேன் காவல்துறை இப்படிப்பட்ட சகோதரிய புடிச்சி உள்ள போடுங்க இன்னொன்னு தந்தை பெரியாரின் பேத்தின்னு பாடிக்கிறாங்க கிறிஸ்துவ ஆலயத்திலயும் சேர்க்காதீங்க நன்றி ஜெய்பீம்